பெருமையில தன்மிகுந்த அரிய அருமின் மாதர்கள் சூழ
Right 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 நல்லா இருக்குது.
அம்மாட பெருந்துருவம் மாது அரிநாடே.
Super super.
அடியே பெருமையில தன்மிகுந்த அருமை மாதர்கள் சூழ அம்மா கருவில கலசையோ காந்தாரி மருமகளோ அம்மா பெருமையில் தன்மிகுந்த
Hey
அம்மா அருமை மாதர்கள் சூழ
right right right. எங்கக்கா குழந்தை தேடிட்டு வந்த? உட்கார் உட்கார். ஓட்டர் ஐடி வச்சிருக்கிறியா? ஆ ரைட். ஆனா ஆ என்னடா புடிச்சு புட்டாப்பா டீ கேக்குற? ஆ அண்ணா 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 டீ கொண்டு வா. அண்ணா
மிகுந்த அருமை மாதர்கள் சூழ என்னோட பெயராகப்பட்டது வான்மதி பெருந்துருவா என்று தெரிவிக்கலாம்.
சரிங்க. ஆமா. ஆ உங்களுடைய பெயரோ பான்மதி என்று சொல்லக்கூடிய பெருந்துருவாள்.
பெருந்துருவாள்.
தாயி, அப்படி உங்களோட பெயர் பெருந்துருவாள்னு சொல்றீங்க. பான்மதியாக இருந்தாலும் ஏன்டா டே என்ன பால் வேணுமா? ஏன் அப்படி திரிஞ்சுக்கிட்டே இருக்கிற? உங்களை பெற்றார்களே உங்கள் தாய் தந்தைகள் யாருக்கு மகளா போகணும் நீங்க?
என்னை ஈண்டதாரே நயாலா
அழுத்துறா அழுத்துறா.
அம்மம்மா அமரேவதியா
ஏய் ஏசுக்கவ யாரு யாரு யார் யாரு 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 யாருங்க?
அம்மா அந்த பலராம பெற்றதோரே
பழம கிட்டா பித்தாட்டே பழம கிட்டா பித்தா இப்படி ஆடுறா.
அம்மம்மா என் தந்தையாரா பலராம
அற்புதமா போச்சு, ஃபர்ஸ்டா போச்சு. எங்க எங்க மாணிக்கம் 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 அந்த மாணிக்கம் அவன் கேனம்
அம்மா வைத்ததோரே அம்மா என் தாயாரோ
போ, டிவி வருது பாரு. இந்த சைடு போ, அந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் போகாத, இப்படி போ.
பத்து பிறந்தேன்.
ஆஹா. ஓ,
நிறுத்துங்கடாப்பா. ஏங்க அம்மா, உங்களுடைய வீரோ பான்மதி என்று சொல்லக்கூடிய பெருந்துருவாள், பெருந்துருவாள்னு சொல்றீங்க. அப்படி பெருந்துருவாளாக இருந்தாலும் உங்களை பெற்ற உங்கள் தாய் தந்தைகள்.
நீ எப்படி பிறந்த?
எங்க அம்மா தந்து விட்டா, எங்க தந்தை விந்து விட்டார், நான் வந்து விட்டேன்.
நாசமா போனோம்.
ஒரே ஒரு ஒருத்திக்கு ஒரு மகன் பருத்தி காட்டில் புருத்தி எடுப்பதற்கு
இதெல்லாம்
நீங்க யார் யார் பிறந்தீங்க? உங்க அப்பா அம்மா யாரு?
ஆமாம்மா, என்னை ஈன்று அல்லவா
ஆமாங்க, உங்க தாய் தந்தைகள் யாருக்கு?
என் தாயாகப்பட்டவள் ரேவதி அம்மை என்று தெரிவிக்கலாம்.
ஓ, உங்கள் தாயோ ரேவதி.
ரேவதி.
சரிங்க.
என் தந்தையார் அம்மா,
உங்க அப்பா
சரி சரி.
அவர் யார் தெரியுமா?
அவர் எப்ப ஏற்பட்டவர்?
எப்பேற்பட்ட அரசர் தெரியுமா?
யாருங்க? யாரு
அம்மம்மா,
பெருமாளை பாரு.
தாயே?
என் தந்தையாராகப்பட்டவர்
ஐயோ,
உங்க தந்தை யாரோ?
குலத்து அரசனாகவும் வரக்கூடிய
அப்படி பலராம சக்கரவர்த்திக்கும் தாய் ரேவதி அம்மைக்கும் நீங்க ஏங்க நீங்க மகளாக பிறந்துன்னு சொல்றீங்க. ஆ அப்படி மகளாக பிறந்து
என்ன பண்ற?
சும்மா கையை ஒரு ஒப்புக்கு அசதிக்குனாலும் வசதிக்கு வச்சுக்கலாம்ல.
நல்லா இருக்குதா?
சரிங்க பாஸ், பால் பத்திலாம் கொஞ்சம் பீச்சிங்க. ஆ நல்லா இருக்கும் சீக்கும் பால்.
ம் அது நல்லா தான்
சரி ஏங்க
இப்படி பலராம மூர்த்திக்கும் ரேவதிக்கும் பிறந்த வான்மதி பெருந்துருவாளா இருந்திருந்தாலும் நான் யாரை மாலையிட்டேன்?
ஆ ஆ பான்மதி பெருந்திருவாளாக இருந்தாலும் அடடா காலாகாலத்தில் திருமணம், கணவர் குலசன்
கல்லானாலும் புல்லானாலும் மன்னவன் விட்டத்தாலே
தான் நல்லா இல்லை.
மாறுமுட்டு தொங்க, உன்னைய பார்த்து தொங்க, பூமியை பார்த்து தொங்க.
புண்ணிய கொட்டத்தாலே நாசமா போனவனே கேட்டனா கிளமாய் போயிருவேன்.
மன்னிச்சிருங்க, சந்தி சீற்றம் பேசுகிறாங்க. யார கல்யாணம் பண்ணீங்க? அவர் எப்பேற்பட்டவர்? எந்த நாட்டு அரசர்?
எனக்கு மட்டும்தான் சொந்தம்.
ஓ, உனக்கு மட்டும் தான் சொந்தமா?
ஆமா,
அப்பேற்பட்ட உங்கள் கணவர் யாரு? ஐயா ஒரு ஐம்பது கிலோமீட்டர் சாக்கு இருந்தா அவனை போட்டு கட்டு.
என் கணவர் யார் தெரியுமா?
யார் அவர்?
உனக்கு கண்ணால் ஆயிடுச்சா?
இல்லைங்க, இப்பதான் எனக்கு இடம் தொலை வராங்க. ஏய், இப்பதான் பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பண்ணு போக்குறாங்க. நீங்க யாருன்னு சொல்லுங்க. பொண்ணு பாக்குறாங்க.
என் கணவர் யார் தெரியுமா?
ம்
தீஞ்சு போச்சா?
யாரு?
அம்மம்மா வேதனம்மா
ஏய் செயினு பிரிஞ்சு போயிடும். இந்தா
அம்மம்மா அறுபத்தோடியே அடியே வேதனம்மா
நல்லா இருக்குதுங்க.
தேவி அம்மா பார்த்துட்டு வந்துட்டாரா? போய் பார்த்துட்டு வந்துட்டாரா?
அசமுறை வேதனம்மா அறுபத்தொடி மன்னாடோடியே என்ன மாலையிட்ட
அப்படி போடு. சூப்பரு.
அம்மம்மா ராஜனம்மா
யாருங்க?
ஆயா போன வழியில நல்லபடியா குடிச்சா உட்காரு உட்காரு.
அம்மம்மா மன்னவர
அதில் பின்னாடி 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 போ.
துரியராஜ
ஓ
அப்படியா?
பெருமாள் சிரிப்பார்.
அடியே மலையிட்ட ராஜா நாடி மன்னவர துரியராஜ அம்மா டெல்லியங்க
ஆயா ஓட்டழுத்து.
அடியே துரியாத அம்மா மன்னன் அம்மா.
ஐயோ சாமி ஐயே இல்லைங்க, ஒண்ணுமே எனக்கு கல்யாணம் ஆகல.
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் ஆகுன்னா எங்க எங்க நடக்க வேண்டியதா இருக்குது, எல்லாம் வேலையா போயிருது. அதனால ஒன்றும் பண்ண முடியறதுக்கு இல்லை.
என்ன வேலை?
ஒரே வேலை நைட்டு. ஆமா செய்வீங்க தான்.
ஏய் குடிச்சவன.
ஆ சரி, ஏங்க உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்றீங்க, அவர் எந்த நாட்டு மன்னர், எப்பேற்பட்டவர்,
இது வீடியோ வீடியோ சவுண்டு கம்மி.
அம்மா ஐம்பத்தாறு தேசத்துக்கு அதிபதியா வழங்கக்கூடிய என் கணவராகப்பட்டவர் அவர் யார் தெரியுமா?
யார் அவர்? அப்படியா? கனகராப்பட்டவர். அவர் யாருங்க?
பெண்களும் சரீரம் படைத்த
ஓ, வெண்கல சரீரம் படைத்த.
அஸ்தினாபுர வேந்தனாகப்பட்ட அரவக்கொடி மன்னன் துரியோதன ராஜனையும் மாலையிட்டேன்.
ஆ அட என்னது அவரக்குடியா?
ம் அவரை கொடித்தவா நாலு கத்து கொடுத்து வருவேன்.
ஓ, அரவக்கொடி எங்களது. அதாவது டேய் ஏன் அப்படி பேசுற கம்முனுடா.
பாரு சத்தம் போட்டாங்க. டே ஆபாசி, அட எருமை மாடுக்கு பிறந்தவனே.
அப்படி இருந்தாலும் அவரை கல்யாணம் பண்ணீங்களா? அவரை திருமணம் செய்து நீ சந்தோஷமா இருந்தாலும்
சொல்லடி,
இன்னைக்கு நான் எதுக்கு வந்து தெரியுமா?
ஏன் எதுக்கு வந்த?
அம்மா உங்க புருஷன் வரும்போது வண்டியில ஐயோ
என் புருஷன் டேய், ஐயோ என்னடா ஆச்சு? அம்மா ஐயா,
ஐயோ ஐயோ உங்க புருஷன் வரும்போது வண்டியில ஐயோ அழுவுடா சராய் பண்ணலாம் புடிங்கடா.
சரி அது.
வரும்போது உங்க புருஷன் கூட்டிட்டு வர சொல்லாரு, வா போலாம்.
அம்மா, அப்படி
ஏ புடிங்கி சாடுங்கிறா மது.
கணவரை கண்டா இருந்தா இருந்தாலும் எனக்காக அன்பளிப்பு செய்தாரே என் அன்பு தாயாகப்பட்ட எங்களோட குரு யாரு?
ஆ சரி, ஆமா. யாரு? குரு அம்மா அவர்கள். யாரு?
அம்மா தேவி அம்மா அவர்களும், என் ஐயாவாகப்பட்ட கோபால் ஐயா அவர்களும், என்ன பச்சைமுத்து ஐயா அவர்களும் இன்னும் அன்பளிப்பு செய்தார்கள்.
தேவி அம்மா அவர்களும், ஆமா ஐயா அவர்களும் அவர்களும் ம் யாரு? என்ன வாங்கி தின்ன நான் தின்னலாம், நீ தின்னையா முண்டா?
சரி,
சரிங்க, அனைவற்று பேருமே உங்களுக்காக அன்பளிப்பு செய்திருக்கிறார் மரியாதைக்குரிய
அனைவற்ற பேரும் என் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணாவாகப்பட்ட வெள்ளாளப்பட்டிக்கு சேர்ந்த செல்வன் அண்ணா அவர்களும் நம்மளெல்லாம் உலகமே
செல்வண்ணன் அவர்களும் போட்டு தள்ளிட்டு இருக்கிறார்.
எங்க பிள்ளை.
இல்ல யூடியூப்பில் வீடியோக்கள் போட்டு கொண்டிருக்கிறார்.
ஆமா, என் அன்பு அன்பனாகப்பட்ட முருகன் இப்படி சொல்லக்கூடியவர் அளவற்ற பேர் அன்பளிப்பு செய்திருந்தாலும் இங்க கூடியார் சபையா அவர்களும் இப்படி அளவற்ற பேர் அன்பளிப்பு செய்தார்கள்.
ம் ஆமா முருகன். ஆமா அளவ கவுண்டர் ஐயா அவர்களும்
கணவரை காண வேண்டும் அல்லவா?
உங்கள் புறத்தில் அழைத்து வர சொன்னார்.
போலாம்.